ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஜித் படத்தில் நடிக்க மறுத்திருக்காங்க nayanthara. ஏன் இப்படி முடிவெடுத்தாங்கன்னு தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருப்பவங்க தான் nayanthara. இவங்க அஜித்தோட சேர்ந்து இது வரைக்கும் நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. விஸ்வாசம், ஏகன், பில்லா, ஆரம்பம் ஆகிய படங்களை இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஆனால் அஜித்துடைய சூப்பர் ஹிட் படத்தின் ரீமேக்கில் nayanthara நடிக்க மறுத்த விஷயம் உங்களில் பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஹிந்தியிலிருந்து தமிழ் ரீமேக் செய்யப்பட்டு அஜித் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் நேர்கொண்ட பார்வை. இந்த படத்தை தெலுங்குல பவன் கல்யாண் ரீமேக் செஞ்சு நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல பவன் கல்யாணின் மனைவி கதாபாத்திரத்தில் நடிக்க nayantharaவை கேட்டிருக்காங்க. ஆனா அது மிகவும் சிறிய கதாபாத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த படத்துல நடிக்க மறுப்பு தெரிவிச்சுட்டாங்களாம் nayanthara. பவன் கல்யாணோட சேர்ந்து நடிக்க nayantharaவுக்கு ஆசை இருந்த போதும் கூட அந்த கதாபாத்திரம் சிறிது அப்படிங்கிறது காரணமாகவே இந்த படத்துல நடிக்க மறுத்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அந்த கதாபாத்திரத்துல நடிகை ஸ்ருதிஹாசன் நடிச்சிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.